அன்றைக்கான வேலை நெட்டி முறித்தது பார்வதிக்கு. ஓய்வுக்கு கெஞ்சிய உடம்பை சமாளித்து ஒரு வழியாக வேலை முடிந்து படுத்தார். வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. கூடவே தன் செல்போனின் ஓசையும் கேட்க அழைப்பை ஏற்றவாறு வெளியே சென்று கதவை திறந்தார். ஃபோனில் மகன், அம்மா புது பெட் ஒன்று வாங்கினேன் சவிதாவுக்கு. முதுகு வலியில் அந்த பெட்டில் படுக்கக்கூடாதான் டாக்டர் சொன்னார். அதான் ஸ்ப்ரிங் வச்சு புதுசு வாங்கினேன். பழைய பெட்டை அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்களாமா, நீ கூட இருந்து பார்த்துக்கோங்க. அவள் தூக்கம் கெட்டுடும்னு நான் அவளுக்கு ஃபோன் பண்ணலை, வச்சிடுறம்மா என்று வைத்து விட்டான். அந்த பழைய பெட் நான் எடுத்துக்குவாப்பா என்று சொல்ல வந்த பார்வதி மகன் சொன்ன மாற்று திட்டத்தால் வாயை மூடிக்கொண்டார். இரவில் வந்த மகன் பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா என்று வாங்கி வந்து மனைவியிடம் கொடுத்து, சாப்பிடு சவி, இதை டெய்லி நைட் சாப்பிட்டா எலும்புகளுக்கு வலு கூடுமா என்றான். அப்பா பாட்டிக்கு என்று ஆரம்பித்த பேரனிடம், பாட்டிக்கு பல்லு இல்லடா என்றான் சிரிப்புடன். ஏன் பொடி பண்ணி கூடவா சாப்பிட மாட்டேன் என்று நினைத்த பார்வதி அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றதும் ஹாலை பெருக்கிவிட்டு பாயை போட்டு படுத்தவர் சுவரில் மாட்டியிருந்த கணவர் சுந்தரத்தின் புகைப்படத்தை பார்த்து, எனக்கு முதுகு ரொம்ப வலிக்குதுங்க என்றார் வேதனையாக.